First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடியோட மல்லு கட்டும் சி.வி. சண்முகம். ஏற்கனவே எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் உட்பட பல பேர் வந்து ஒரு கூட்டணியோட ஒருமித்த கருத்தோட ஒரு முக்கிய நிர்வாகிகளெல்லாம் ஒரு 14-15 பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுனாங்க. அண்ணே, நம்ம போகிற ரூட்டு சரியில்லை, இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் நீங்கள் சரியாக செயல்பட மாட்டிருக்கீங்கன்னு கொஞ்சம் நான் சொல்கிறது கேளுங்கண்ணே. நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக பின்னோக்கியே போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எங்களுக்கு எங்கள் தொகுதியிலே மரியாதை இல்லாமல் போயிட்டுருக்கு. எங்களுக்கு நாங்கள் முக்கிய பொறுப்பில் இருந்தாலோ இல்லை கட்சியில் உயர்ந்த இடத்துல இருந்தால் கூட எங்களுக்கு எங்கள் தொகுதியில் மக்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டிருக்கிறாங்க, மரியாதையே இல்லைன்னு. இப்படியே நம்ம போச்சுன்னா அதிமுக மிகப்பெரிய மோசமான இடத்துக்கு போயிடணும். அதனால் நம்ம ஒன்றுபட்டு அதிமுக உருவாக்கணும் அப்படின்னு ஏற்கனவே செங்கோட்டையன் தலைமையிலையும் எஸ்பி வேலுமணி தலைமையிலையும் முயற்சி பண்ணாங்க. அதற்கெல்லாம் வேலை இல்லைப்பா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சூசகமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்னு பார்த்தா பதிலடி எதிரடியாகவே சொல்லிட்டார். இப்போ சி.வி. சண்முகம் போர்க்கொடி தூக்குறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக வேறு ஏதாவது நம்ம செஞ்சால் தான் வேலைக்கு ஆகும். நம்ம எவ்வளோ சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டிருக்கிறாரு. அதிமுகவை வழிநடத்தக்கூடிய அந்த தலைமை பண்பு இவருக்கு இருக்குங்கிறதுனால தான் அந்த இடத்த நம்ம கொடுத்தோம். எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு ஆமோதித்தோம். இவர் இந்த பொறுப்புக்கு சரிப்பட்டு வரமாட்டாருங்க அப்படிங்கிற மாதிரியான தோணியில் இப்போ சி.வி. சண்முகம் எதிர்வினையாற்றாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் அதற்கு முன்பாக ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறார் எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களை வரவழைத்து அவங்களுடைய கருத்து கேட்டு, உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் சரியாக செயல்பட்டீங்கன்னா உங்கள் மாவட்ட செயலாளர் பொறுப்பு போக உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டை நான் கொடுக்குறேன், வேட்பாளராக அறிவிக்கிறேன், அதனால் கடுமையாக வேலை செய்யுங்க. நம்ம கடந்த தேர்தலில் ஏன் தோல்வியுற்றோம், உங்கள் தொகுதியில் ஏன் நம்ம மக்கள் நமக்கு ஓட்டு போடலை, மக்கள் ஏன் அதிமுக மேலே அதிருப்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத போய் நேரடியாக கண்டறிந்து அதுக்குண்டான கள ஆய்வுகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நான் எம்எல்ஏ அந்த சீட்டை தரேன், நீங்கள் உங்கள் தொகுதியில் நின்று வெற்றி பெற்று மீண்டும் எம்எல்ஏ வாங்க, நீங்கள் மந்திரி பதவி உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற உத்தரவாதம் வந்து தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய கடுப்பு. நம்ம மீது மரியாதையை போயிடுச்சு ஏற்கனவே. இப்போ இருக்கிற சூழலில் நான் தொகுதி பக்கம் போனால் என்னையும் ஓட ஓட உதைக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. அதனால் மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதிமுகவை கட்டமைத்து வலுவான ஒரு அதிமுக உருவாக்காத வரைக்கும் நம்ம மேலே ஒரு மக்கள் ஒரு அதிருப்தி நிலையில தான், மனநிலையில தான் இருக்கிறாங்க. இதை நம்ம சரி செய்யணும்னா நம்ம அடிமட்டத்தில் இருந்து இன்னும் நம்ம வேகமாக வேலை செஞ்சாதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கோமா ஜெயிக்க மாட்டோமாங்கிற நிலையில் நம்ம யோசிக்க முடியும். இந்த சூழலில் நம்ம மக்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தாலோ இல்லை நிர்வாகிகள்கிட்ட கலந்து பேசிட்டாலோ நம்ம வந்து எந்த விதமான முடிவும் நம்ம எடுத்துட முடியாது. நம்ம கட்சியை பலப்படுத்துறதுக்கும் வலுப்படுத்துறதுக்கும் கூட்டணி இல்லாமல் நாம் தனியாக நின்று தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா நமக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும் தலைவரேங்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு குரூப் குரூப்பாக போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் வேறு ரூட்டில் போகிறதுனால இப்போ பல நிர்வாகிகள் அவங்க வேறு ட்ராக்கில் போகக்கூடிய ஒரு சூழல். அதனால தான் சி.வி. சண்முகம் இப்போ வேறு ட்ராக் எடுக்கிறாரு. அந்த ட்ராக் என்னங்கிறது இன்னும் 2 நாளில் தெரியும். எடப்பாடிக்கு எதிராக சி.வி. சண்முகம் அடுத்த ஆக்ஷனில் களத்தில் இறங்குறாரு. ஏற்கனவே எஸ்பி வேலுமணி, செங்கோட்டை உட்பட வேறு வேறு லெவலில் இறங்குனாங்க. இப்போ புதுசாக வந்து சி.வி. சண்முகம் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடிக்கு எதிராக உட்கட்சி பூசல் அதிக அளவில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் கணிசமான இடங்களில் வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு மிக மிக குறைவுங்கிற நிலைதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.